அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கராங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு போர் இருக்குதுங்க, ரெண்டு இபி லைன் இருக்குது. நம்ம காட்டொட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனையே இல்லைங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. பூமியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஜல்லிமண் பூமிங்க. உங்களுக்கு தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வெறுங்காடே இல்லைங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா தோப்பு தேனுங்க. இங்கே பாருங்க, இது எனக்கு சப்பு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்படியே ஓடிட்டே இருக்குங்க. ஜல மூலையில் தொட்டிங்க. ஒவ்வொரு மரம் காப்பு பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா காப்புங்க, காய் நல்லா பெருவெட்டுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பே தானுங்க. பூமி நல்லா வடகிழக்கு சரிவாக்குது. அதுபோக இது பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம இனிமேல் குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. அது போக இது ஒரு கிணறும் இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே நீட்டாக இருக்குதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.